Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான பன்னீர் துளசி பற்றி பார்க்கலாம். இந்த பன்னீர் துளசி எப்பயுமே கிடைக்கிறது இல்லைங்க, எப்பாவது ஒரு டைம் தான் கிடைக்குது. நிறைய பேர் என்கிட்ட சொல்லி வச்சுருக்கிறீங்க. இதில் வந்து பத்து செடி தான் எனக்கு இப்போ கிடச்சிது. அதனால வந்து நான் வீடியோவாகவே கொடுத்துட்டேன். ஏன்னா இது எப்போ கிடைக்கும்னு தெரியாமல் நானும் நம்பரை நோட் பண்ணி வைக்காமல் விட்டுட்டேன். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கோங்க. பத்தே பத்து செடி தான் கிடைக்குது. அற்புதமான ஒரு வாசனை உள்ள ஒரு இலை வ வகை அப்படின்னு சொன்னால் இந்த பன்னீர் துளசியை சொல்லலாம். அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குங்க இந்த இலை. நம்ம எப்படின்னு கிராஸ் பண்ணாலே அதனுடைய வாசனை அடிக்கும். நம்ம எப்படின்னு thottam னாவே அப்படியே பன்னீரோட வாசனை மணக்கும். அந்த மாதிரியான ஒரு வெரைட்டி இது. நல்ல தண்ணி வந்து நல்லா லீக் ஆகி வெளியே போகக்கூடிய எதில் வேணாலும் வச்சு வளர்க்கலாம். தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் செமி ஷேடான இடத்துல, ரொம்ப ஓவரான வெயில் இல்லாமல் செமி ஷேனா ஷேடான இடத்துல வச்சு வளர்த்தோம் அப்படின்னா நல்லா வரும். இது வந்து சைட்லையே துளுத்து வரும் அப்படிங்கிறாங்க. சின்ன சின்ன செடியாக வருங்கிறாங்க. இது வரைக்கும் நானே இன்னும் வச்சு வளர்க்கலை. ஒரு தடவை ரொம்ப வெயிலில் எனக்கு தெரியாமல் வச்சுட்டேன், அதில் போயிடுச்சு. இப்போ வந்திருக்கிறதுல தான் நானுமே செடி வச்சு நட்டு வளர்த்து பார்க்கணும். தேவைப்படுறவங்க நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அருமையாக இருக்குது செடியும், ரொம்ப நல்லா வந்திருந்தது. அதனால தான் பத்து செடி மட்டும்தான் கிடச்சிது. தேவைப்படுறவங்க புக் பண்ணிக்கிங்க. நல்லா அடர்த்தியாக இருக்குது செடி, நல்ல வாசனையானது. அதாவது இந்த ஸ்மெல்லு நம்ம ஸ்மெல் பண்ணோம்னாவே நமக்கு வந்து மனசு வந்து ரொம்ப லேசாகும், அந்த மைண்டு வந்து ரொம்ப ஃப்ரெஷ் ஆகும். அந்த மாதிரி ஒரு இது. அதோட இதனுடைய இலைகள் வந்து சாப்பிடலாமா என்னங்கிறது எனக்கு கன்ஃபார்மாக தெரியல. ஆனால் இதனுடைய இலைகளை ஒன்று வந்து டெய்லி தண்ணியில் நைட்டு போட்டு ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து முகம் கழுவிட்டு வந்திங்கன்னா முகத்தில் இருக்க சுருக்கங்கள் போகும், முகப்பருவெல்லாம் போய் நல்லா ஃப்ரெஷ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் அதை முயற்சி பண்ணி பாருங்கள். நானும் அதை இனிமேல் தான் முயற்சி பண்ணி பார்க்கணும். ஆனால் அருமையான ஒரு செடி, நல்ல வாசனையான செடி. ரொம்ப நல்லா இப்படி காற்றடிக்குது பாருங்கள் இப்போது, அப்படி ஒரு வாசனை இதில். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசு புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு நமக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.